வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி தேங்காய் பூரணம் எள்ளு பூரணத்தை வச்சு பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேங்காய் பூரணம் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1.5 கப் அளவு பொடி பண்ண வெல்லத்தை போட்டுக்கிறேன். 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த 1.5 கப் வெல்லத்துக்கு 1/4 கப்பு தண்ணி போதுமானதாக இருக்கும். வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா கலந்து கொடுத்துடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வடிகட்டி வச்சு இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். மண் இருந்தால் ஃபில்டர் ஆகிடும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். வெள்ளை கட்டியே இல்லை. இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலில் வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை ஊற்றி 2 கப் தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். வெல்லத்தில் இருக்க தண்ணி நல்லா சுண்டி வரணும். 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்துடலாம். 1 கப் தேங்காய் துருவலுக்கு 3/4 கப் வெல்லம் போட்டு பூரணம் செஞ்சுக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் 1 கப் தேங்காய் துருவலுக்கு தான் அளவு கொடுத்துருக்கேன். நல்லா தண்ணி இல்லாமல் சுண்டி வரணும். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியே இல்லை. இந்த ஸ்டேஜில் பொட்டுக்கடலையே மிக்சியில் போட்டு பொடி பண்ணி 2 ஸ்பூன் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையை மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உதிரியாக இல்லாமல் பூரணம் நல்லா சேர்ந்து வரும். பொட்டுக்கடலை மாவு பூரணத்தோடு நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது தேங்காய் பூரணம் ரெடி ஆகிடுது. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். தேங்காய் பூரணம் ஆறட்டும். இப்போ எள்ளு பூரணம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 கப் கருப்பு எள்ளு எடுத்துக்கிறேன்.
அதில் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி நல்லா அரித்து கல் இல்லாமல் எடுத்துக்கலாம். கல் இல்லாமல் எடுத்தாச்சு. இதை ஒரு வாணலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஈரமாக தான் இருக்கும், ஆனால் நல்லா வறுந்து வந்துடும். ஈரமெல்லாம் போய் வறுந்து வந்துடும். பாருங்கள், ஈரம் ட்ரை ஆகி நல்லா வறுந்துடும். எள்ளு நல்லா வறுபட்டதும் எள்ளு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா ஆறட்டும். இப்போ மேல் மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் நான் 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ 1 கப் அளவு மாவை இந்த தண்ணியில் போட்டு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். கட்டிலாம் இல்லாமல் நல்லா கிளறணும். இந்த 1 கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா மாவை கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாவு மேலே வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஈரத்துணியை போட்டு மூடிக்கலாம். இப்போ மாவை நல்லா நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். கட்டிகளெல்லாம் இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ ஒரு ஈரத்துணியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எள்ளு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். 1/4 கப் வறுத்த எள்ளை மிக்சி ஜாரில் போட்டு 1/2 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் ஏலப்பொடியை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எள்ளு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போ நம்ம ரெடி பண்ண மேல் மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு பிளாஸ்டிக் கவரை வச்சு ஒரு கிண்ணத்தை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தா இது மாதிரி ஃப்ளாட்டாக வந்துடும். கையிலெல்லாம் ஒட்டாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்துட்டு இதில் வெள்ளை பூரணத்தை வச்சு பாதியாக மடித்து ரெண்டு ஓரத்தையும் நல்லா அழுத்தி விடணும். பாருங்கள், நல்லா அழுத்தி விட்டுடலாம். இன்னொரு உருண்டை நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு கையில் செய்கிறத விட இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். உருண்டை மேலே இன்னொரு பிளாஸ்டிக் கவரை வச்சு ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம அழுத்தம் கொடுத்துடலாம். பாருங்கள், ரவுண்டாக நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி பூரணத்தை வச்சு மடிச்சிட வேண்டியதுதான். இந்த பூரணம் பொட்டுக்கடலை மாவு போட்டதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அச்சு வருது, அச்சிலையும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ எள்ளு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு உருண்டை மாவு எடுத்து நம்ம கையிலேயே அழுத்தம் கொடுத்து சொப்பு மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரத்தை அழுத்தி விட்டால் சொப்பு மாதிரி வந்துடும். இப்படியே அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து ஓரத்தை அழுத்தி விடுங்க. இப்போது ஒரு கிண்ணம் ஷேப்பில் கிடச்சிரும். ஒரு ஸ்பூன் எள்ளு பூரணத்தை அதில் வச்சு நான் எருக்கம்பூ ஷேப்பில் இதை மடிக்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி மடிச்சுக்கோங்க. இது பார்க்க எருக்கம்பூ ஷேப்பில் இருக்கும். இப்போ நமக்கு வித்தியாசம் தெரியறதுக்காகவும் நம்ம வேறு ஷேப் மாற்றி பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அச்சில் நான் தேங்காய் பூரணம் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன்.
மேல் மாவை ஒரு பால் மாதிரி பண்ணி அது உள்ளே ஸ்டஃப் பண்ணி ஓரத்தில் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பூரணத்தை ஒரு பால் மாதிரி பண்ணி அது உள்ளே ஸ்டஃப் பண்ணிடலாம். இப்போ மேல் மாவை ரவுண்டாக பண்ணி இந்த அடியை மூடுறதுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மோல்டை ஓப்பன் பண்ணால் அழகான ஒரு பூண்டு ஷேப்பில் கொழுக்கட்டை வந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி இருக்கிற மாவையெல்லாம் கொழுக்கட்டையாக பண்ணிடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி நல்லா கொதிக்கணும். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே அந்த கொழுக்கட்டைகளை அழகாக அடுக்கிக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வைக்கணும், இல்லைன்னா ஒன்றோடு ஒன்று சேர்ந்துக்கும். அதனால் தனித்தனியாக வைக்கணும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள் ஆவி வருது. இது மாதிரி ஆவி வந்த பிறகு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷத்தில் சூப்பராக கொழுக்கட்டை வெந்து இருக்கும். இப்போ கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த மெத்தடில் கொழுக்கட்டைகளை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.